Welcome to agriculture vlogs. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாரும் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு திருக்குறளில் உழவு அப்படிங்கிற அதிகாரத்தில் ஒரு குறள் இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, யாவரும் உண்ணுவதற்கு உணவை தந்து தாமும் உண்டு வாழ்பவரே உரிமையுடன் வாழ்பவர், மற்றவர்கள் பிறரை தொழுது உண்டு அவர்கள் பின் செல்கின்றவர் அப்படின்னு அர்த்தம். கடவுள் ஆதி மனிதனான ஆதாம ஏதேன் தோட்டத்தில் பயிரிடுவதற்காக வைத்திருந்தார். அப்படின்னா உலகம் துவங்கியதுலேருந்து பயிரிடுவது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் பெரிய சாதனையாளர்களான அப்துல் கலாம், ஜிடி நாயுடு அவங்களாம் விவசாயத்தில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாங்க. இளம் விஞ்ஞானிகளை விட இளம் விவசாயிகள் நாட்டிற்கு ரொம்ப தேவைப்படுறாங்க. சேற்றில் கை வச்சாதான் சோற்றில் கை வைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கிராம பழமொழியாக கருதப்படுது. என்னதான் பல படிப்புகளை படித்தாலும் சொந்த ஊரில் கொஞ்சம் நிலத்தில் சேத்துல இறங்கி மக்களோடு மக்களாக vivasayam பண்ணுறது அழகுதானே. பொன் விளையும் பூமின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் கிராமமும் பொன் விளையிற பூமி தாங்க. எங்கள் ஊரில் கூட இன்னும் பல இளம் விவசாயிகள் இன்னுமே இருக்காங்க. nature ரொம்ப பிடிக்கிற மாதிரி வயல்வெளிகளும் தண்ணீர் குளங்களும் ஆற்றுப்படுகைகளும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தானே. எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா விவசாயத்திற்கு நிறைய பயிற்சி கொடுப்பாங்க. கஷ்டமாக இருந்தாலும் அதுவே இப்போ ஆர்வமாக மாறிடுச்சு. நாளுக்கு நாள் இந்த விவசாயத்து மேலே இருக்கிற ஆர்வம் கொஞ்சம் கூட குறையல. உணவு சாப்பிட்றதோடு மட்டுமல்லாமல் உணவு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று தானே. வாங்க உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வறண்ட பூமியை தண்ணீர் பாய்ச்சி குளிர வச்சு உழவுக்கு தயார்படுத்தணும். நீர் பாய்ச்சிய நிலத்திற்கு பாத்தி கட்டி வரப்பு வெட்டி உழவிற்கு ஆயத்தப்படுத்தணும். எங்கள்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால நாங்களே நிலத்தை உழுதுட்டோம். இப்போ நாற்றங்காலை செப்பனிட்டு உணவிற்கு எந்த விதை நெல் வாங்கணுமோ ஒரு ஏக்கருக்கு ஒரு பை வீதம் அதை வாங்கி காலை 6 மணி முதல் சாயங்காலம் 6 மணி வரை அதை நீரில் ஊற வைத்து இரவு முழுவதும் காய வைத்து மூன்றாவது நாள் அந்த நாற்றங்காலில் விதை நெல்லை நம்ம தெளிக்கணும். ஏழாவது நாள் பச்சையாக தெரிஞ்சதற்கு அடுத்த நாள் ஒரு பைக்கு 8 கிலோ வீதம் அது வளருவதற்கான உரம் தெளிக்கணும். போதிய தண்ணீரில் வளர வச்சு 20 நாள் சென்ற பின்பு பூச்சி தாக்காத வண்ணம் மருந்தடிக்கணும். 25ஆம் நாள் நாற்றை பிடுங்கி முடிகளாக கட்டி வயல் முழுவதும் பரப்பி நடவிற்கு தயார் செய்யணும். பின்னர் கூலி ஆட்களை கொண்டு நடுகிற வயலிற்கு உரம் தெளித்து நாற்றை நட்டோம். ஒரு வழியாக பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து அறுவடை தான். அடுத்த வீடியோவில் இதை பற்றிய முழு தகவல்களையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி.